வணக்கம் நேயர்களே, Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தைந்து ஆண்டுகளில் முப்பது ட்ரில்லியன் டாலராக பொருளாதார இலக்கு சரியான திசையில் இந்தியா நகர்கிறதா, இது குறித்து நாம் விவாதிக்க உள்ளோம். நம்மோடு பொருளாதார நிபுணர் திரு சிற்பி அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சி செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பசுமை புரட்சி, நீல புரட்சி, தன்னிறைவு புரட்சியாக இன்னைக்கு சுயசார்பின்மை வரைக்கும் நம்ம வந்துட்டோம். எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம பல்வேறு கட்டங்களாக பொருளாதாரத்தில் முன்னேறி இன்று ஒரு ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறியிருக்கிறோம். கூடிய விரைவில் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரம் மாறப்போகிறோம் என்று சொல்லப்படுகிறது. இந்த வேளையில் நம்முடைய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள், மத்திய அமைச்சர், இருபத்தைந்து ஆண்டுகளில் முப்பது ட்ரில்லியன் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது டாலராக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த ஒரு இலக்கு என்பது மிக மெதுவாக நகரக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது பொருளாதார நிபுணர்களால். அதுக்கு அவர் கூறக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் எதிர்காலத்தை திட்டமிட்டு தான் பொருளாதார ஒப்பந்தங்களை மேற்கொள்வோம், அதனால் இந்த வளர்ச்சின்றது சீராக இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தையும் பதிவிடுறாரு. அவர் கூறுகிறபடியே நம்முடைய இந்த பொருளாதார வளர்ச்சி அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளில் முப்பது ட்ரில்லியன் டாலராக உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இன்றைக்கு இந்த பொருளாதார வளர்ச்சி இதை நோக்கிய ஒரு அடிப்படை கட்டமைப்பில் இருக்கா?
நீங்கள் ஆரம்பமே நல்லா தெளிவான இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டீங்க. என்னோடய வேலையை ரொம்ப கம்மியும் பண்ணிட்டீங்க. ஆக்சுவலாக அதுதான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த இந்த இவர் கொடு கொடுத்துருக்கிற அறிக்கையாகப்பட்டது. ஓகே, ஜெர்மனி பிரசல்ஸ்லாம் போயிட்டு வந்துட்டு கொடுத்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா வந்து பியூஷ் கோயல் அவர்கள் வந்து ஒரு பொத்தாம் பொதுவான இருபது முதல் இருபத்தைந்து வருடம் அப்படின்னு ஒரு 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 எஸ்டிமேட்.
எஸ்டிமேட் பண்ணுறாங்க.
ஒரு நான் அது எஸ்டிமேட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன், கெஸ்டிமேட் அது.
ஓ
ஏன்னா நீங்கள் கொடுத்த ஒரே ஸ்டேட்மெண்ட்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். இந்தியா விடுதலை பெற்ற பின்பு நேரு ஆரம்பித்த காலத்திலிருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்ரோச் எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து வருட பயணங்கள்.
ம்
நீங்கள் சொன்ன சோகால்டு பசுமை புரட்சியாக இருக்கட்டும், இல்லை வந்து நீல புரட்சியாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு ஒரு ஏரியாவில் தற்சார்பு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அன்றைக்கி வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து வறுமையில் இருந்ததுனால முதல்ல வந்து தாய்மார்களுக்கு வந்து வந்து தேவையான வந்து ஏன்னா மேல் நியூட்ரிஷன், ஸோ முதல்ல பாலை நம்ம கொடுப்போம் அப்படின்றது ஒரு ரெவல்யூஷன்.
ம்
அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், basic sufficiency in vegetables and fruit, அது கொடுத்தீங்க நீங்கள் க்ரீன் ரெவல்யூஷன் நீங்கள் கொடுத்தது தான். க்ரீன் ரெவல்யூஷனில் ஃபர்டிலைசர் எல்லாமே வந்து. அதுக்கப்புறம் நம்ம கொடுத்தது இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் கொடுத்தோம். இந்த இந்த கட்டமைப்பு தான் இந்தியா வந்து வளர்ந்து நகர்ந்து வந்திருக்கு, தெளிவாக நகர்ந்து வந்திருக்கு.
ம்
இதுலேருந்து நம்ம மாறவே இல்லை. இதுக்கு என்ன நம்ம பேசிக் அப்ரோச் என்ன கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திட்டக்குழு அப்படின்னு கொடுத்தோம். உங்களுக்கு தெரியும் அது பிளானிங் கமிஷன். அதில் என்ன பண்ணோம், நம்ம பத்து பத்து வருஷத்துக்கு ஐந்து வருடங்களாக ரெண்டு பிளாக்காக பிரித்து நம்ம இந்தியா வந்து அழகாக தெளிவான பாதையில் நகர்த்தி போயிருக்கோம்.
நீங்கள் அந்த காலத்தில் வந்து நீங்கள் பட்ஜெட்டு ஸ்டேட்மெண்ட்டுகள் எடுத்து பார்த்தா ஒரு பட்ஜெட்டுக்கும் இன்னொரு பட்ஜெட்டுக்கும் பெரிய மாற்றங்கள் இருக்காது, சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். ஏதோ ஒரு ஒரு காலப்போக்கில் வந்து ஏற்றுமதி வந்து இதாகும்போது ஒரு ஸ்டீல் செக்டர் கொடுக்குறது, சிமெண்ட் செக்டர். ஆனால் அந்த அந்த திட்டக்குழுவோட அந்த நகர்வு இருக்குது பாருங்கள், அது பெரிய மாற்றம் வராது. செலவினங்கள் திடீர்னு வந்து ரயில்வே பட்ஜெட்டு மாறுது, திடீர்னு அந்த மாதிரி இருந்தது கிடையாது. ஸோ நீங்கள் சொன்னதுனால அந்த தெளிவை முதல்ல கொடுத்துறேன் நான். ஸோ இந்த அரசாங்கம் வந்த பிறகு நித்தி ஆயோக் என்று ஒன்று எடுத்துனது.
மாற்றப்பட்டது.
ஸோ அந்த நித்தி ஆயோக்கில் என்ன ரெவல்யூஷன் கிரியேட் பண்ணாங்க? இது வரைக்கும் நீங்கள் ரீகால் பண்ணி பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருடம், பதினோரு வருடம். ஸோ அப்போ இவங்க எந்த டைரக்ஷன் நோக்கி, நான் அதனால தான் உங்களுக்கு கெஸ்டிமேட் அப்படின்னு எஸ்டிமேட் சொன்னாங்க. ஏன்னா நான் வந்து இந்தியாவை வந்து எந்த பாதையில் நான் எடுத்துன்னு போக போகிறேன். இன்றைக்கி இந்தியாவோட பிரச்சனை என்ன? ஏற்றுமதி பிரச்சனையா, உற்பத்தி பிரச்சனையா, வேலை வாய்ப்பின்மை பிரச்சனையா? இதை வந்து வேற்றுமதியோடு எப்படி லிங்க் பண்ணி எடுத்துன்னு என்ன தெளிவு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தெளிவு கிடையாது. நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன் அந்த விஷயத்தில். நான் இது வந்து ஒரு அரசியல் அணுகுமுறையாக நான் இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் நான் பார்க்கல. ஏன்னா ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது இந்த இந்த பட்ஜெட் ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கும்போது ஒரு அஞ்சு வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்தாங்கன்னா பத்தொம்போது வரைக்கும் இவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா மிகப்பெரிய மாறுதல்கள். ஒரு ஒரு தெளிவான ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நான் என்ன கட்டமைப்பு கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டால் இவங்க இன்னி வரைக்கும் பத்து வருஷமாக கொடுத்துருக்கிற கட்டமைப்பு வந்து ஓவராலாக பார்க்குறது வந்து டிஃபென்ஸோ இல்லாட்டி ரயில்வேஸோ சொல்லின்னுக்கிறாங்க. அப்போ டிஃபென்ஸ் ரயில்வேஸ் பேசினா இந்தியா முடிஞ்சு போச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது அப்படின்ற ஒரு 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 ஃபவுண்டேஷன் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் நான் ஆக்சுவலாக.
இல்லை, அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கொரோனா காலத்துக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா ஒரு திட்டமிட்ட வளர்ச்சி இருக்குது, நம்ம ஜிடிபி வந்து எயிட் பாயிண்டில் இருக்குது அப்படின்றத வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா?
அதுதான் சார். இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு தரவை கொடுத்துட்டு நீங்கள் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் கொடுக்குறேன். அப் டு நம்மளோட இந்தியாவோட வளர்ச்சி பத்தாண்டு பத்தாண்டு வளர்ச்சின்னு தான் ஜென்ரலாக பேசுவாங்க. நம்ம நம்ம எக்கனாமிக்ஸோ இல்லை நம்மளோட எக்கனாமிக் அட்வைசரோ அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து பத்து பத்து வருஷம் எவ்வளோ ஆவரேஜாக வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப் டு எயிட்டிஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆவரேஜாக வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு வந்து நாற்பத்தெட்டு சதவீதம் க்ரோத். That means வந்து annual growth rate four point eight four point eight up to liberalisation வந்திருக்கு. அப் டு லிபரல் லிபரலைசேஷன் வந்த உடனே that is வந்து தொண்ணூறு தொண்ணூத்தொன்று காலகட்டத்திலேருந்து தொண்ணூ that is ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து தொண்ணூத்தோரு சதவிகிதம், இன்னும் சரியாக சொன்னால் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம். That means வந்து இந்தியாவோட வளர்ச்சி ஆண்டு வளர்ச்சி ஆண்டு வளர்ச்சி ஆகப்பட்டது ஒன்பது புள்ளி ஒன்று ரெண்டு ஒன்பது சதவிகிதம், நைன் பாயிண்ட் ஒன் நைனில் இந்தியா க்ரோ ஆயிருக்கு. That means ஒரு காலகட்டத்தில் வந்து அஞ்சு சதவீதத்துக்கு கீழே இருந்தது ஏழு சதவிகிதமாகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினோராம் ஆண்டு வரும்போது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரும்போது கிட்டத்தட்ட ஒம்பது சதவீதம் வளர்ந்திருக்கும். ஆனால் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான புள்ளி வரும் சொல்கிறேன். நீங்கள் சொன்ன இந்த இந்த இது இருக்குல்ல, இவங்க வந்து ஜிடிபி வளர்றாங்க அப்படின்றதுக்கு ஒரு ஒரு இது த தரவு தரேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் இந்தியா எவ்வளோ மொத்தம் வளர்ந்துருக்கு அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு மூணு வருஷம் காங்கிரஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இப்போ இருபத்தைந்துக்கு
இப்போ இருபத்தைந்து, நான் அந்த பத்து வருஷத்தை எடுத்துக்கிறேன். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கும் இடைப்பட்ட காலத்தில் இந்தியா எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்தில் மொத்தமே அறுபத்தைந்து சதவீதம் வளர்ந்துருக்கு. ஸோ அப்போ ப்ரீவியஸ் சிக்ஸ்டி ஃபைவாக குறைஞ்சிருக்கு.
நைன்டி டூலேருந்து சிக்ஸ்டி ஃபைவாக குறைஞ்சிருக்கு. ஓ,
ஸோ அதுதான் நான் சொல்ல வரேன். அப்போ எப்போ குறையுன்னு கேட்டால் நான் தெளிவே தரதில்லை. எந்த துறையில் நான் தெளிவு தரப்போகிறேன், எவ்வளோ செலவு பண்ண போகிறேன். ஓகே, நான் வந்து ரயில்வேஸை மட்டுமே, நான் வந்தே பாரத்தை மட்டுமே பேச போகிறேன்னா, நான் டிஃபென்ஸை பேச போகிறேன்னா, நான் என்ன பேச போகிறேன்? அப்போ வந்து கட்டமைப்பில் வந்து பிரைமரி ஹெல்த்து, எஜுகேஷன் அதெல்லாம் எதுவும் வராதா? ஸோ இதெல்லாம் கொடுக்கும்போது தான் இந்தியா வளரும் அப்படின்றது வந்து அந்த அந்த தெளிவு வந்து வரலை அப்படின்றது தான் என்னோட ரெண்டாவது பார்வையாக வைக்கிறேன் உங்களுக்கு நான் ஆக்சுவலாக.
அதே வேளையில் இப்போ ஜிடிபி வளரக்கூடியதாக சொல்லப்படுகின்ற இந்த காலகட்டத்தில் பணவீக்கமும் அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது இல்லையா?
ம்
ஸோ இந்த பணவீக்கம்ன்றது பொருளாதார வளர்ச்சி பாதிக்கக்கூடிய ஒரு ஒரு காரணியாக நம்ம பார்க்குறோம் இல்லையா?
கரெக்டு, உண்மை உண்மை. ஸோ பணவீக்கம் பணவீக்கம் வந்து எப்படி வருதுன்னு கேட்டால் ரெண்டு காரணங்களால் வருகிறது. பணம் வந்து ஒன்று வந்து பையிங் பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அப்படின்னு சொல்லும்போது நான் தான் உற்பத்தியாளர், நீங்கள் தான் வாங்குபவர், கன்சியூமர்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த பணவீக்கம் எப்படி வரும்னு சொன்னால் என்னோட செலவினங்கள் அதிகமாகுது. அதை வந்து நாங்கள் அக்கௌண்டிங் லாங்குவேஜில் பிரேக் ஈவன் சொல்லுவோம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டில் பிரேக் ஈவன், மினிமம் ஃபிக்ஸட் காஸ்ட்டை மீட் அவுட் பண்ணுறதுக்கு என்னோட லா இது வரணும் அப்படின்னு ஒரு மினிமம் சேல்ஸாவது ஆகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறது வந்து அதுக்கு மேலே வரதான் லாபம். ஸோ அப்போ நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லும்போது எனக்கு வந்து உற்பத்தி ரீதியாக அரசாங்கம் ஓகே மக்கள் கட்டமைப்பு எல்லாம் சப்போர்ட் பண்ணும்போது என்னால் வந்து உற்பத்தி கரெக்டாக பண்ண முடியுது. இதுதான் ஒரு பேசிக் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது. ஒரு நாட்டோட
ஒரு முதலாளிக்கு போட்ட முதலாவது கிடைக்கணும், அது ஒன்று.
முதலாவது கிடைக்கும்
ஒரு உழைப்பாளிக்கு வந்து அவனுடைய ஒரு அண்டர் நீட்ஸாவது அவனுக்கு கிடைக்கிற அளவுக்கு அந்த ஃபுல்ஃபில் ஆகணும் அந்த அமௌண்ட் வந்து.
வரணும். ஸோ அப்போ நீங்கள் இந்த சமுதாயம் எப்படி இயங்குது, இந்த இந்திய பொருளாதாரமோ இல்லை அமெரிக்க பொருளாதாரம் எப்படி இருக்குது? ஒன்று வந்து நான் வந்து உற்பத்தியாளராகவோ சர்வீஸாகவோ ஒரு டெலிகாம் பிளேயராகவோ இல்லை ஆட்டோமொபைல் கார் மேனுஃபேக்சராக இருக்கும்போது எனக்கு வேண்டிய சலுகைகள் இந்த அரசாங்கம் ஒரு திட்டம் போட்டு செயல்படுகிறதா? ஆட்டோமொபைல் துறை அடுத்த பத்து வருடத்தில் நம்ம I think போன மீட்டிங்கில் இந்த பாயிண்ட்டை பற்றி பேசணும். என்ன பேசினா வந்து இந்தியா வந்து சோலார் துறையிலும் எலக்ட்ரிக் துறையிலும் முன்கூட்டியே செயல்பட்டதா? அப்போ என்னோட என்னோட நெக்ஸ்ட் ரெவல்யூஷன் என்னவா இருந்து இருந்திருக்கணும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலன்னு கேட்டிங்கன்னா அப்போ நீங்கள் நீங்கள் டெக்னாலஜி ரெவல்யூஷன் பேசியிருக்கணும், ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். அப்போ டெக்னாலஜியில் எல்லா துறையும் உள்ளே எடுத்துன்னு வந்துருங்க, ஏ எடுத்துன்னு வந்துருங்க, இவி எடுத்துன்னு வந்துருங்க, இல்லை நீங்கள் வந்து இப்போ பேச எல்லாமே எடுத்துன்னு வந்துருங்க.
சோலார் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து
இல்லையா அது இல்லையா, சரி ஓகே, நான் வந்து நான் க்ரீனை இப்போ இருக்கிற க்ரீன்னு சொல்கிறது என்னது, எனர்ஜி ரெவல்யூஷன். நீங்கள் கூட டி டீகார்பனைசேஷன் நம்ம பேசணும். அப்போ என்னோட ரெவல்யூஷன் ஃபோக்கஸ் என்ன? ஸோ அது கொடுக்கும்போது என்ன ஆகும், எல்லா முதலீட்டாளர்களுக்கும் அந்தந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் கரெக்டாக கொடுக்கப்படும். சரி, நீங்கள் வந்து எக்ஸைஸ் டியூட்டியை கம்மி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வேண்டிய வட்டி விகிதத்தை கொஞ்சம் குறைச்சி தரோம் அப்படின்ற போது என்னோட காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து வயபிள் ஆகிடுது. உற்பத்தின்றது பேசிக்காக இப்படி தான் நிற்குது. ஒரு காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வயபிள் ஆகும்போது அப்போ நான் என்ன பண்ணுறேன், ரைட் ஓகே நானும் காஸ்ட்டை குறைக்கிறேன். அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஓ ரைட்பா இப்போ ஜிஎஸ்டி ஒன்றும் இல்லை. இப்போ இந்த நேற்று ஒரு நண்பரை பார்த்துட்டு வரேன், கார் விற்பனை வந்து கடந்த மூணு மாதத்தில் வந்து மாருதி கார்லேருந்து மற்ற எல்லா கார்லாம் விற்பனை ஆகிறதுக்கு அதிகமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா விலை குறைக்கப்பட்டது. அப்போ நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி என்ன, ஏன் அப்போ இந்த ஞானோதயம் ஏன் வந்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி தோணலை உங்களுக்கு ஜிஎஸ்டி குறை? நான் அதை பத்து வருஷமாக சொல்லி நிற்கிறேன். இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து ஜிஎஸ்டி வந்து ஒரு கன்சியூமர் ரீதியாகவும் பார்க்கறது இல்லை, உற்பத்தி ரீதியாக இப்போ அவங்களுக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு.
உற்பத்தியாளர்களுக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு. கன்சியூமர் இன்றைக்கி வந்து அத்தனை புக்கிங் பண்ணியிருக்காங்க அக்டோபரில். இன்றைக்கி ரெண்டு நாளாக பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா
விலை குறைப்புன்னு வரும்போது காருடைய சேல்ஸ் அதிகமாகுது அப்படின்னு சொல்லும்போது மக்களுடைய வாங்கும் திறனும் அதிகமாக இருக்கான்னு கேட்டால் அது குறைஞ்சு தானே வருது.
ஆ அது அடுத்த கேள்வி. இப்போ அதுக்கு வரேன் நான். இப்போ நீங்கள் வந்து அதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் இந்த இந்த அரசாங்கம் வந்து என்ன அணுகுமுறை எடுத்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து தனி மனிதர்கள் எப்படி பார்க்கணுன்னா வந்து இந்த அரசாங்கம் செயல்படுது கரெக்டு, இந்த அரசாங்கம் மூலியம் எனக்கு என்ன வேலை கிடைச்சிருக்குதா, தனியார் துறையில் வேலை கிடைச்சிருக்கா, இல்லை வந்து எனக்கு வந்து அரசாங்கத்துறையில் வேலை கிடைச்சிருக்கா, அதே மாதிரி கிடைச்ச வேலையில் எனக்கு சம்பளம் உயர்வு வந்து ஒரு ஒரு பத்து பர்சன்ட் இன்ஃப்ளேஷனை மீட் பண்ணுற அளவுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, இல்லை இவங்க கவுண்டர் அதுக்கு என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் வந்து பஜ்ஜி போட்டு நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கலாம் நீங்கள் அப்படின்னு வந்து பொருளாதாரத்தை கிண்டல் கேலி கூத்தாக்கிட்டாங்க. இப்போ ஸோ அப்போ நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கான பதில், ஒரு அரசாங்கம் வந்து இந்த துறைகளை வந்து ஊக்குவிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, அதில் வந்து வேலை வாய்ப்பின்மை வருது. அதை தான் என்ன சொல்லுவோம்னா பிரைமரி, செகண்டரி, டெர்ஷியரி செக்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கார் வந்து எட்டு மணி நேரத்தில் வந்து அசம்பிளியில் உற்பத்தி ஆகிறது என்று சொன்னால் கிட்டத்தட்ட அதை அதை நம்பி பிரைமரி, செகண்டரி, டெர்ஷியரியில் உருவாக்கக்கூடிய வேலைகள், that is வந்து டெக்னீஷியன்லேருந்து, மேனேஜர்லேருந்து, சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்லேருந்து, வெளியில் வரக்கூடிய லாரி டிரைவர்லேருந்து, அவனை சுற்றி இருக்கக்கூடிய டீ கடையிலேருந்து, தெருவோர கடைகள்லேருந்து ஆரம்பித்து அந்த கார் போய் ஃபேக்ட்ரி வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு மாருதி சுசுக்கியோட பிளான்ட் வந்து இதில் ஹரியானாவில் இருக்குன்னா அங்கேருந்து இங்கே வந்து சேர்ற வரைக்கும், இந்தியாவுக்குள்ளே வந்து சேர்றக்கும் எத்தனை இடத்துல எத்தனை பேருக்கு வேலை கொடுக்குது அது இது இங்கே இருக்கக்கூடிய டீலர்ஸு. ஸோ அப்போ என்னென்னா வேலைகள் எப்படி உருவாக்குகிற எக்கானமியாக இருக்குதா நம்ம, இல்லை வேலையே ஒரு கா கொடுக்காத ஒரு அதானி போன்ற ஒரு ஒரு நிறுவனத்தை நீங்கள் ம மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் நான் ஒரு முறை ஒரு தொலைக்காட்சியிலையும் கொடுக்கும்போது இதுதான் சொல்லியிருந்தேன் நான். டாடா நிறுவனத்திற்கும் அதானி இருக்கக்கூடிய பேசிக் வித்தியாசம் என்னென்னா, இந்த இடத்துல வந்து பொருளாதார டேர்ம் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது எக்ஸ்க்ளூசிவ் எக்கானமி, இன்க்ளூசிவ் எக்கானமின்றது. பார்ப்பதற்கு டேர்ன் ஓவர் பெருசாக தெரியும். அதானி எக்கா எக்கானமி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடியிலேருந்து அஞ்சு லட்சம் கோடி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, எத்தனை
உலகளவு தொழிலதிபர்களில் முக்கியமானவங்க நம்ம இங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க,
ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஸோ இவங்களோட எத்தனை பேருக்கு இவங்க வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க? இவங்களோட அதானியோட website எடுத்து பார்த்தா ஐம்பத்தையாயிரம் பேர். வெரசு இதோட மூணு மடங்கு, அப்ராக்சிமேட்டாக மூணு மடங்கு வந்து டாடா குழுமத்தோட இன்றைக்கி பதினோரு பன்னெண்டு லட்சம் கோடியில் எத்தனை பேர் வேலை கொடுத்துருக்காங்கன்னு போட்டிங்கன்னா, டைரக்ட் இன்டைரக்ட்லாம் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் மேலே வருது.
இங்கே ஐம்பத்தைந்தாயிரம் தான் இருக்குது.
இது வந்து பொதுமக்களுக்கு இது புரிஞ்சாலே பாதி விஷயம் புரியும். இந்த அரசாங்கம் செயல்படுதா இல்லையான்றது. வேலைகளை உருவா வேலைகளை உருவாக்குகிற அரசாங்கம், அதற்கு சார்ந்த எக்கா இது பிரைவேட் எக்கானமி, பப்ளிக் எக்கா அதானியை வந்து பிரைவேட் எக்கானமின்னு சொல்லுங்க, மற்றது வந்து பப்ளிக் எக்கானமி, அரசாங்க நிறுவனம் பிஹெச்எலோ இல்லை வந்து ஹெச்ஏஎல் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸோ அந்த போன்ற நிறுவனங்கள் வந்து இது சேர்ந்து வேலையை உருவாக்குகிறதா? அப்போ வேலையை உருவாக்கும் போது என்னது, உங்கள் கையில் வந்து சம்பளம் வருகிறது ஒரு முப்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சமோ ரெண்டு. அப்போ என்ன ஆகுது, அடுத்து நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கான அதிலே பதில் வந்து பணப்புழக்கம். அந்த பணப்புழக்கத்துலேருந்து அடுத்து இன்னொன்று வருது, சேவிங்ஸ் அப்படின்னு வருது. பர் கேபிட்டா சேவிங்ஸ்னு பேசுவாங்க. அப்போ கடந்த பத்து வருஷத்தில் இந்தியாவோட பர் கேபிட்டா சேவிங் ஏறியிருக்கா இறங்கியிருக்கா?
அப்படின்ற கேள்விகள். ஸோ அதை தான் நான் வந்து ஒவ்வொரு மீட்டிங்லேயும் சொல்லும்போது நான் என்ன சொல்கிறேன், இந்தியாவோட பர் கேபிட்டா சராசரி எவ்வளோ இருக்குது இன்றைக்கின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நேஷ்னல் ஆவரேஜ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ஆண்டு ஆண்டு வருமானம். அதை இன்னும் ஃபர்தராக பிரிச்சிங்கன்னா rural economy urban எக்கானமின்னு பிரிச்சிங்கன்னா இன்னும் மோசமாக இருக்குது. ஸோ அப்போ வந்து எக்கானமி வளர்ந்துருக்குதா, சரி இந்த நாடு வளர்ந்துருக்கா வளரலையா அப்படின்னு சொல்லிட்டு இது ஈக்குவலண்ட்டான மக்க பக்கத்து நாடுகளை பார்க்குறேன். தாய்லாண்டு மாதிரி நாடுகளோ வியட்நாம் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளோட வந்து நாலு மடங்கு அதிகமாக இருக்குது. நம்ம வந்து ஜப்பானை பீட் பண்ணிட்டதா சொல்கிறோம், ஓகே, ஆனால் ஜெர்மனியை வந்து நம்ம பீட் பண்ணிட்டா சொல்லினுக்கிறோம். ஆனால் பெர் கேபிட்டால நம்ம எவ்வளோ இருக்கிறோம்? இன்னும் கடந்த பத்து வருடமாக இன்னும் மூணு லட்சம் கூட ஒரு, அப்போ மூணு லட்சம்னா எவ்வளோ வருது உங்களுக்கு? இருபத்தையாயிரத்துக்கும் கீழே தான் வந்து ஒரு ஆண்டு வருமானம் ஒரு ஒரு சராசரி மனிதனுக்கு வருதுன்னா அப்போ வந்து எப்படி இருக்குது பாருங்கள் நாட்டோட நிலைமை. இப்போ
அப்போ இப்போ இந்த கூற்றுகள்லாம் வைத்து பார்க்கும்பொழுது பியூஷ் கோயல் அவர்கள் சொன்ன மாதிரி சரியான திசையில் இந்தியா நகர்தா நகரலையா?
நீங்கள் சரியான திசையில் நகருதுன்னு சொல்கிறத விட என்ன, நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்குது, இந்தியா வீழ்ச்சியை நோக்கி சென்றுட்டு இருக்கு. நான் தான் முதல்ல கொடுத்த தரவு கொடுத்தேன் உங்களுக்கு இல்லைங்களா, ஆறு புள்ளி ஐந்து சதவீதம். இப்போ நீங்கள் வந்து பெரிய பெரிய எக்கனாமிஸ்ட் நாலு பேர் இருக்கிறாங்க, அருண்குமார் இருக்காங்க, அபிஜித் சென் இருக்காங்க, ஓகே, அப்புறம் கௌஷிக் பாசு பழைய சீஃப் எக்கனாமிக் அட்வைசர், இந்த மாதிரி நாலு எக்கனாமிஸ்ட் சொல்கிறவங்க எல்லாருமே சொல்கிறது வந்து இந்தியாவோட உண்மையான இன்றைய வளர்ச்சி ஆகப்பட்டது, that is வந்து nominal G D P, nominal G D P real ஜிடிபின்னு சொல்லுவாங்க, நாமினல் ஜிடிபின்னு வச்சுக்கோங்க. ஓகே, நாமினல் அதில் வந்து இன் இன்ஃப்ளேஷன் சேர்ந்து வருது. ஆக்சுவலாக வந்து நமக்கு வந்துன்னு இருக்கிறது இன்றைக்கி வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ஒன்பது சதவீதம். ஆனால் நமக்கு வர வேண்டிய வேகமாகப்பட்டது என்னவென்றால் குறைந்தது பன்னெண்டு சதவிகிதம் வர வேண்டும்
அது வந்தால் தான் இந்த இடத்துக்கு நம்ம வர முடியுன்றதை சொல்கிறேன்.
வர வேண்டும். ஸோ இதை எப்படி எளிமையாக புரிஞ்சுக்கலாம்னா, இந்தியாவை யானையாக பார்க்கணுமா, இந்தியா இந்தியாவை வந்து சீட்டாவாக பார்க்கணுமா? ஏன்னா சீட்டா தான் வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுதுன்னு சொல்லுவாங்க ஒரு அனிமலாக பார்க்கும்போது.
வேகம்
அப்போ நான் யானைன்னு சொல்லிக்க போகிறேன்னா, நான் சீட்டான்னு சொல்லிக்க போகிறேன்னா, யானையாகவும் இருக்குன்னு நீங்கள் சைஸில் வந்து பை நேச்சர் வந்து இந்தியாவில் வந்து India's population is approximately one fifty crore population இருக்கும்போது, அப்போ நான் சைஸை மட்டும் சொல்ல போகிறேன்னா, நான் இந்த கண்ட்ரியை பீட் பண்ணிட்டேன் அந்த கண்ட்ரியை பீட் பண்ணிட்டேன்ட்டு. அப்போ நான் வேகமாக போனால் நான் என்ன பண்ணோம், அப்போ என்னோடய ஜிடிபி க்ரோத் ரேட் மாறணும். ஜிடிபி க்ரோத் ரேட் எவ்வளோ வரணும்? அப்போ நாமினல் ஜிடிபி பன்னெண்டு பர்சன்டில் நிற்கணும்.
கண்டிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை பார்க்கும்பொழுது நகரும், ஆனால் இந்த நகரக்கூடிய வேகத்தை நாம் எவ்வாறு செலுத்த வேண்டும் அப்படின்றது ஒரு முக்கியமான அங்கே விஷயமாக நம்ம பார்க்க முடியுது. நிச்சயமாக இதை இந்திய அரசாங்கமும் கணக்கில் கொண்டு மக்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து நம்முடைய பொருளாதார வளர்ச்சி கூடவே வளரும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். அரங்கில் வந்து உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க நன்றி.
நன்றி.
நீங்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.